அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஜூலை 14ஆம் தேதி முடிவதற்குள் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவது இதை உறுதிப்படுத்துகிறது. எனவே கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனை, உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனை, உறவுகளிடம் இருந்த சிக்கல்கள், எந்த வேலைக்குமே சரிபட்டு வரமாட்ட, உனக்கு வேலை வாய்ப்பே கிடைக்காது, உனக்கு எப்படி தொழில் செய்ய தெரியும், தொழிலில் நஷ்டம்தான் அடைவ, கடுமையான போட்டி கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கிறது, அந்த துறையை தேர்ந்தெடுத்து நீ எப்படி வெற்றி பெற போற, நீ நடுரோட்ல தான் நிக்க போற அப்படின்னு பல்வேறு வகையில உங்களுடைய திறமையை குறையாக குற்றம் சாட்டியவர்கள் மத்தியில் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் உங்களுடைய திறமை அவர்களை வாயடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதை உறுதிப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதிலும் ராகு ரூணுரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். 7ஆம் தேதிக்கு பிறகு கர்மத்தில் நுழைகிறார். அதற்கு முன் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சூரியனும் இந்த தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். வித்யாகாரகரான புதனும் கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன், ஐந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் கும்ப ராசியில் 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அங்கு வக்ரம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்பையோ தடையோ சிரமத்தையோ நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பதால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான நற்பல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களாக மாற்றுவதற்கான யோகத்தை ராகுவின் சுப பார்வை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு ஆறில் வலுவாக இருந்து விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவை பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்கள் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் சாதகமற்ற நிலையில் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஆனால் அவர் முழு சுபகிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் குரு அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பு இருப்பதால் தான் நிச்சயமாக உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் மத்தியில் அவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் குடும்ப ரீதியான பணிகளில் நிச்சயமாக சனி, ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான மன சங்கடங்கள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் உங்களை பற்றி குறை சொல்லியிருந்தால் அந்த குறையையே சாதனையாக மாற்றக்கூடிய வகையில் அவர்களை வாயடைக்கக்கூடிய வகையில நல்ல மாறுதலை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் உங்களுடைய திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் உங்களுடன் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைத்ததை விட வருமானம் உயரும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாகவும் திருப்திகரமாகவும் அமைவதற்கான சூழல் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மாமியார் மருமகள் இடையேயும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயும் ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவை சரி செய்வதற்கான யோகம் உண்டு. திருமணத்திற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு வெற்றி கிட்டும். புத்திர பாக்கியமும் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் கூட நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை மற்ற கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோக ரீதியாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே உங்களது உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எவ்வளவு சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நிர்வாகத்தின் பாராட்டை பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த தருணத்தில் பற்பல புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். அவை அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகிறது. அதிலும் குறிப்பாக வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக துபாய், அபுதாபி, கதார் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு அதில் வெற்றி கிட்டுங்க. சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்கிறவர்களுக்கும் அதில் வெற்றி வாய்ப்பும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சலும் கடின உழைப்பும் பயணங்களும் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற அளவுல லாபம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் இதுபோன்ற அலைச்சல்கள், சிரமங்கள் சற்று கூடுதலாக இருக்கலாம். ஆனால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்போ பின்னடைவை சந்திப்பதற்கான சூழலோ இல்லை. தொழிலில் உங்களை ஏளனம் செய்தவர்கள் முன் மிக கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு மிக்க நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் உங்களுக்கு எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உண்டு. சமூக பிரச்சனை ரீதியாக உங்களது படைப்புகள் மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் பல மாதங்களாக நீடித்து வந்த குழப்பமான மன கவலை உள்ளிட்ட பற்பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தேர்தல்கள் உட்பட பல்வேறு விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் யோகம் நிறைந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்ற வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். ஏனென்றால் அவர் பெரும்பாலும் வலுவாகவும் சாதகமாகவும் வலம் வருகிறார். விவசாயத்துறையின் அதிகாரம் கொண்ட செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல விளைச்சலும் வருமானமும் இரட்டிப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அவற்றை உங்களது கண்கூடாக நீங்கள் பார்ப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பும் விளைச்சலும் அமோகமாக வருவதற்கான யோகமும் உண்டு. கால்நடை அபிவிருத்தியாக கூடிய வாய்ப்பு உண்டு. பழைய கடன்கள் அடைப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி நினைக்கக்கூடிய காரியங்களை உடனடியாக செயல்படுத்தி வெற்றி பெறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்வதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.